முடியக்கூடிய ஒரு சுகம் என்று நாங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் ஏதோ இன்பமாகத்தான் இருக்கும் செய்ய நடக்கும் அகாரகும் தனது செயல்களை அழகுபடுத்தி காமிப்பான் ஏதோ தினமும் ஒரு பெண்ணை ரசிப்பதும் தினமும் ஒரு பெண்ணோடு உறவாடுவதும் தினமும் ஒரு பெண்ணோடு உடலுறவு கொள்வதும் கண்டிப்பாக இன்பமாக கூட இருக்கலாம் ஆனால் நாளைக்கு மறுமையில் யார் இந்த பாவத்தை செய்வார்களோ நாளைக்கு மஹில் எழுந்து வரும் பொழுது பார்த்தவுடன் தெரிந்து கொள்வார்கள் அசாரி விபச்சாரம் வருகிறான் கொஞ்சம் யோசித்து